முதல் விஷயமா ஆத்ம ஞானம் எவ்வாறு உங்களுக்கு கவலையை நீக்குகிறது, முதல் படியை பார்க்குறோம். குற்ற உணர்ச்சி. நான் ஏற்கனவே கேட்டேன், அதே கேள்வி திரும்ப கேட்குறேன். கடந்த காலத்தில் ஏதாவது உங்களுடைய செயல் நிகழ்காலத்தில் துன்பத்தை தருகிறதா? நான் அதை அப்படி செஞ்சிருந்தா இப்போ நல்லா இருந்திருக்கும், செய்யலை, கவலைப்படுறேன். இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் செய்யாமல் விட்டுட்டேன், அதனால கவலைப்படுறேன். அதாவது கடந்த காலத்தில் செய்த செயல் உங்களுக்கு நிகழ்காலத்தில் துன்பத்தை தந்தால் அதுதான் குற்ற உணர்ச்சி தரும் கவலை. இந்த மாதிரி கவலைப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஏதாவது ஒரு உதாரணம் ஒன்று சொல்ல முடியும்?
எனக்கு இப்போ ஒண்ணு இருக்கு. அட் பிரசன்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப நாங்க வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் இல்லையா?
ஒன்று சொல்லுங்க. ஆமாம்,
இந்த நெருக்கடியான சூழ்நிலை உடனே மாத்தணுங்கிறதால, நான் எமர்ஜென்சியா பார்த்து மேல் வீடு, மாடி மாடி வீடு.
சுருக்கமாக சொல்லுங்க. ஆ ம்
அப்போ ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, "ஒரு வீடு நீங்க கேட்ட ப இஷ்டப்பட்ட மாரி இங்க வந்திருக்கு, வந்து பாருங்கன்னு" சொன்னாங்க. இல்ல நான் இங்க அட்வான்ஸ் குடுத்துட்டேன். அதனால அங்கேயே போறேன்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அது எங்க அம்மாவுக்கு பிடிக்கல.
ம்
ஒரு வேள அந்த அம்மா சொன்ன வீட்ட பார்த்துருக்கலாமோன்ற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருந்தது. போயிருந்தா ஒரு ஆமா.
அதாவது இப்போ படுறதுனால உங்களுக்கு அப்படி. ஆனால் அதை நீங்கள் பார்க்கவே இல்லை.
அத நான் போய் பார்க்கல.
பார்த்துருந்தா நல்லா, ஏன் அதை பார்த்துருந்தா இதோட மோசமாக கூட இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்.
ஆ. இரு இருந்திருக்கலாம்.
அதை பார்த்துருந்தா அட்ராக்டிவ் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம். போனதுக்கப்புறம் தான் வெளியே பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாம். அப்போது இல்லாமலும் போயிருக்கலாம்.
இருந்திருக்கலாம். இல்ல இல்லாமயும் போயிருந்திருக்கலாம். பார்க்காம உட்டுட்டோமே!
அதை பார்க்காதது தப்புன்னு நினைக்கிறீங்க, ரைட்டு.
அப்படி. ம். அது ஒரு குற்ற உணர்ச்சியா எனக்கு இருக்கு.
இதெல்லாம் தப்பு. அதாவது விஷயங்கள் என்னென்னா, எந்த ஒரு செயலுமே நிகழ்காலத்தில் துன்பத்தை கொடுத்தால் அது குற்ற உணர்ச்சி தரும் கவலை.
ம்.
எந்த செயலாக இருந்தாலும் முதல்ல அது செய்ய அது அந்த தவறை செய்தது தப்புன்னு உணரணும். அந்த தவறுக்காக நீங்க வருந்தணும். இந்த ரெண்டும் செஞ்சீங்கன்னா ஆத்ம ஞானம் உங்களை காப்பாற்றும். ஆத்ம ஞானம் உங்களை காப்பாற்றும்.
ம்.
உதாரணத்துக்கு இதெல்லாம் சின்ன தப்பு, அதை விட்டுடுங்க. பெரிய தப்பு நீங்க செஞ்ச மாதிரி ஒன்று நினச்சிக்கோங்க.
ம்.
நீங்க தேவி பத்து வயசுல விளையாடும் பொழுது சக தோழியை விளையாட்டுக்கு தள்ளி விடுறீங்க. அவ கீழே விழுந்து அடிபட்டு மண்டை உடஞ்சி உயிர் போயிடுது.
ம்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, விளையாடும் போது அவளுக்கு உயிர் போயிடுது, விசாலாட்சிக்கு விளையாடும் போது உயிர் போயிடுச்சுன்னு தான் சொல்றாங்களே தவிர தேவி தள்ளி விட்டான்னு யாரும் சொல்லலை. ஏன்னா நீயும் குழந்தை அவளும் குழந்தை, அவளை கொல்லணும்னு உனக்கு மோட்டிவ் கிடையாது. அதனால என்ன சொல்றாங்க எல்லாரும், அவ மேல. ஆனா இப்ப தேவி என்ன வருந்துறாங்கன்னா, எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கிற மாதிரி அவளுக்கும் ஒரு குடும்பம் இருந்திருக்கும்ல, அந்த குடும்பம் இல்லாமல் போனதுக்கு நான் தானே காரணம்னு வருத்தப்படுறாங்க. அப்ப ஆத்மஞானி வர்றாரு, வந்து சொல்றார், தேவி நீ குற்றமற்றவள், நீ அந்த குற்றத்தை செய்யவில்லை, எனவே நீ வருந்த வேண்டாம் அப்படின்னு சொல்றார். நீங்க ஏத்துக்குவீங்களா?
இல்லை, ஏன்னா நீங்கள் தான் தள்ளி விட்டீங்க, அதனால நீ குற்றமற்றவள், நீ அந்த குற்றத்தை செய்யவில்லை, எனவே நீ வருந்த வேண்டாம் அப்படின்றார். நீ ஒத்துக்க மாட்டீங்க. என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லையா நான் தான் தள்ளி விட்டேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இல்லைம்மா நீ குற்றமற்றவள், நீ அந்த குற்றத்தை செய்யவில்லை, நீ குற்றமற்ற குற்றமற்றவள், எனவே நீ வருந்த வேண்டாம் அப்படிங்கிறார். இல்லைங்க ஐயா, எனக்கு இப்போ நான் உயிரோடு இருக்கேன், இவ்வளோ பெரிய பொம்பளையா இது, அவங்களும் உயிரோடு இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கையே இல்லாமல் போனது என்னால் தானே, என் செயலால், அதனால் அவளை கொலை பண்ணிட்டேன், நான் கொலைகாரி, எனவே நான் குற்றம் செய்தவள், எனவே நான் குற்றவாளி, எனவே என் குற்றத்திற்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உட்கார்ந்து அழ ஆரம்பிக்கிறீங்க. மீண்டும் கூறுகிறார் இந்த குரு, என்ன சொல்றார்? நீ குற்றம் எதுவும் செய்யவில்லை, நீ குற்றமற்றவள், எனவே நீ வருந்த வேண்டாம். இப்பதான் தேவி கொஞ்சம் யோசிச்சு அப்புறம் ஒரு வார்த்தையை சொல்றா, ஐயா நீங்க சொல்றது புரியல, புரியும்படி சொல்கிறீர்களா? அப்பதான் குரு சொல்றார், இதுக்கு பேர் தாம்மா சரணாகதி. இதுவரைக்கும் நீ எப்படி பேசுன? எனக்கு தெரிந்ததுதான் உண்மை என்று நம்பி அதையே சொல்லிக்கிட்டு இருந்த.
ம்.
இப்ப மட்டும்தான் என்ன சொல்ற, குரு சொல்வதிலும் உண்மை இருக்கக்கூடும் என்று நினைத்து அவர் சொல்லுவது எனக்கு புரிய வேண்டும் என்று விருப்பப்பட்டு அதை அடைய வேண்டும் என்ற ஞானத்தில் முயற்சி எடுத்து புரியும்படி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்.
ஆ.
இதுக்கு பேர் தான் சரணாகதி. இந்த சரணாகதி அடையும் வரைக்கும் நான் ஞானத்தை கொடுக்கவே மாட்டேன். கடவுள் அப்படித்தான். ரைட்டா? சரி, இப்போ ஞானத்தை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, தேவி உன் உடலில் மூன்று பேர் இருக்கிறார்கள். இல்லையே, நான் ஒருத்தி தானே இருக்கேன். இல்லைம்மா, நல்லா யோசனை பண்ணிப்பாரு. உயிர் இருக்கிறது அது தனி, மனம் இருக்கிறது அது தனி, அது ரெண்டும் இல்லாத மீதி இடம்தான் உடல். உடல், மனம், ஆத்மா, இந்த மூணு இருக்குது. இந்த மூணையும் தனித்தனியாக பிரித்து ஆராய்ந்து புரிந்து கொள்பவன் தான் ஞானி. மூன்றுமே ஒன்று நினைக்கிறவன் தான் அறியாமையில் இருப்பவன், கவலைப்படுவான், துக்கப்படுவான், வேதனைப்படுவான். அப்போ நீ எப்படிப்பட்டவள்? மூன்றும் கொண்டவள். ரைட். அப்போ மூன்றில் யார் நீன்னு புரிஞ்சுக்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு. அப்போ இல்லை, நான் தான் கொலை செஞ்சிட்டேனே, நான் தான் கொலை செஞ்சிட்டேனே அப்படின்னு தேவி சொல்கிறாங்க. அப்போ குரு சொல்கிறார், இந்த கையை அப்படி மடக்கு, அப்படியே விரிச்சுக்கங்க. இப்போ சொல்லுங்க, உங்க மனசுல நினைக்காம இதை செய்ய முடியுதா? முடியல. உங்க மனசுல நினைக்காம ஒரு செயலை செய்ய முடியும். அப்ப தள்ளி விடணும் அப்படிங்கிற செயலை உங்க மனசுல நினைக்காம நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க, உண்மைதானே? அப்படின்னா மனம்தான் குற்றவாளி. எனவே மனம்தான் தண்டிக்கப்பட வேண்டியவன், மனம்தான் அந்த குற்றத்தை செய்தது. முதல்ல மனம்தான் அந்த குற்றத்தை செய்தது, எனவே அந்த மனம்தான் குற்றவாளி, எனவே அந்த மனம்தான் வருந்த வேண்டும். அந்த மனம் நீ அல்ல, மனம் நான் அல்லங்கிறது ஆத்ம ஞானம். சரி, அந்த மனம் நான் அல்ல. சரி, மனம் கட்டளையிட்டாதான் உடல் செய்யும். இப்பதான் பாத்தீங்க.
ஆமா.
அப்ப உடலும் செய்யுது இல்லையா, அதனால உடலும் குற்றவாளி.
ம்.
உடல் குற்றத்தை செய்கிறது, உடலும் குற்றவாளி. எனவே உடல் தான் வருந்த வேண்டும், அந்த உடல் நீ அல்ல. அப்ப நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ மனமும் நான் அல்ல, உடலும் நான் இல்லைன்னா நான் யார்? மனமும் நான் இல்லை, உடலும் நான் இல்லை, நான் யார்? அப்ப நான் ஆத்மா. இந்த சத்தியம் வருது. இந்த சத்தியத்தை யோசனை பண்ணி பாருங்க. எந்த ஆத்மா உடலுக்குள் இருக்கிறதோ அந்த உடலும் மனமும் தவறு செய்யும் போது அந்த இடத்துல தானே ஆத்மாவும் இருக்குது. அப்ப ஆத்மாவும் உடந்ததானே அப்படின்னு இல்லை, ஆத்மா எந்த செயலும் செய்யாது. ஆத்மா செயலற்றது.
ம்.
குற்றம் என்பது ஒரு செயல். இப்ப சொல்லுங்க, ஆத்மா அந்த குற்றத்தை செஞ்சிருக்குமா? ஏன்னா ஆத்மா செயலற்றது, குற்றம் என்பது ஒரு செயல். குற்றம் என்பது ஒரு செயல் என்று சொல்றோமோ அந்த செயலை ஆத்மா செய்யாது. ஏன்னா ஆத்மா எந்த செயலும் செய்யாது, அதனால குற்றம்ங்கிற செயலையும் செஞ்சிருக்காது. புரிஞ்சுக்கணும்.
ம்.
எனவே நீ குற்றமற்றவள். எனவே நீ குற்றம், ஆத்மாதான் நீ, அந்த ஆத்மா செயலற்றது. எனவே அதை அந்த குற்றத்தை நீ செய்து ஆத்மாவாகிய நீ செய்திருக்க மாட்டாய். எனவே நீ குற்றம் செய்யாதவள். எனவே நீ குற்றமற்றவள். எனவே நீ வருந்த வேண்டாம். குற்றம் செய்து விட்டோமே என்று நீ வருந்த வேண்டாம். எனவே கொலை செய்தவள் நீ அல்ல, உடலும் மனமும் தான் கொலை செய்தது. உடலும் நலமும் நீ அல்லவே, உடலும் மனமும் நீ அல்லவே.
ம்.
எது குற்றத்தை செய்யவில்லை? உன் உடலுக்குள்ள இருக்கிறதுல ஒண்ணுதான் குற்றத்தை செய்யல, அது ஆத்மா.
ஆ.
அந்த ஆத்மா தான் நீ. எப்படி பார்த்தாலும் நீ குற்றமற்றவள். எனவே நீ குற்றமற்றவள் என்பதால் அந்த குற்றத்தை செய்து விட்டோமே என்று நீ வருந்த வேண்டாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீ கவலைப்பட வேண்டியதில்லை. இப்படித்தான் நீ இப்போ உன் லைஃப்பில் அப்ளை பண்ணோம்னா அந்த வீடு பார்க்காம இருக்கிறது யாரோட தப்பு? உன் உடலும் மனமும் செஞ்ச தப்பு.
ம். ஆமா.
அந்த உடலும் மனமும் நான் அல்லவே, ஆத்மா தானே நீ.
ம்.
அந்த ஆத்மா எந்த செயலும் செய்யாது, அதனால நீ குற்றமற்றவன் சொல்லிட்டு ஈஸியாக போகலாம். நீ சொன்ன ஒன்றுமே இல்லை, நான் பெரிய கொலை கொலை செஞ்சிருந்தா கூட நீ குற்றமற்றவன் சொல்லி விடுதலை கொடுக்குது ஆத்ம ஞானம்.
ம்.
ஆக ஆத்ம ஞானம் என்ன செய்யுது? தெரிஞ்சே செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் செய்த குற்றத்தை நினைத்து வருந்தினால் நீ காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் குற்றம். அதாவது ஆத்ம ஞானம் உன்னை காப்பாற்றுவதற்கான வழி. இனிமே எந்த குற்றத்திலிருந்தும் நீ வந்து ஐயோ அப்படி செஞ்சிட்டமேன்னு வருத்தமே வேண்டாம். ஏன் அப்படின்னா உடலும் மனமும் தான் செய்தது, அவை இரண்டும் நான் அல்லவே அப்படின்னு சொல்லிடணும். ஒரே வார்த்தையில் சொல்லுவாங்க.